அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ப்ரொடக்டிவான ரமதான், வினைத்திறன் மிக்க ரமதான் எப்படி கழிச்சு கொள்ளலாம்? அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் Quran உக்குரிய மாதம். ஷஹ்ருல் Quran, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் Quran. அல்லாஹ் இந்த மாசத்துல Quran இறக்கி வச்சிருக்கிறான். எனவே அதிகமாக நாங்கள் பார்க்குறோம் மஸ்ஜிதுகளில், வீடுகளில் வயோதிபர்கள், வாலிபர்கள், சிறுவர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாரும் Quran ஓட தொடர்பாகி கொண்டிருக்கிறாங்க. நான் என்ன செய்கிறேன் Quran உக்கு? எனக்கும் இந்த Quran உக்குரிய ஒரு ஹக் ஒன்று இருக்குது இல்லையா? இந்த Quran உக்கு கொடுக்க வேண்டிய ரைட் ஒன்று இருக்குது இல்லையா? குறைஞ்சபட்சம் இந்த ரமதானுடைய மாசத்துல நான் Quran ஓட என்ன தொடர்பை இன்னும் அதிகரித்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் போன ரமதானில் மூடி இந்த Quran ஐ நாங்கள் இப்போ திறந்திருப்போம். ஆனால் இந்த ரமதானை நாங்கள் நியத்து வச்சு கொள்ள வேண்டும். இந்த ரமதானில் நான் திறக்கக்கூடிய Quran என்னுடைய மௌத்து வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் இருக்க போகுது. அப்போ என்ன செய்யலாம்? எனக்கு எப்படி இந்த Quran ஐ பயன்படுத்திக் கொள்ளலாம்? Quran ஐ ஓத தெரிந்தவர்கள், சரளமாக ஓதக்கூடிய ஹாஃபிஸ்மார்கள், ஆலிம்கள் அல்ஹம்துலில்லாஹ் Quran உக்கு நேரம் கொடுக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஜுசுக்கு கிட்டத்தட்ட சாதாரணமாக ஓதினால் ஒரு அரை மணித்தியாலம் ஒரு ஜுசுக்கு அவங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு ஜுசு ஓதுறதுக்கு. ஆனால் சில நேரங்களில் சிலர்கள் கொஞ்சம் சிரமப்பட்டு மெதுவாக ஓதக்கூடியவர்கள் ஒரு மணித்தியாலம் ஒரு ஜுசுவுக்கு. நாங்கள் காலையில் ஒரு 30 நிமிடங்கள், மாலையில் 30 நிமிடங்கள் பிரித்து கொண்டோம் என்று சொன்னால் எங்களுக்கு Quran ல அழகாக ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு ஓதி ஓதி முடிக்கலாம். அப்போ இன்றைக்கு ரமதானில் எங்களுக்கு இந்த நேரத்தை மிச்சப்படுத்திக் கொள்றதுக்காக வேண்டி வேறு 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 டிஸ்ட்ராக்ஷன்ஸ், வேறு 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 எங்களுக்கு வரக்கூடிய இடையில வரக்கூடிய வேறு யோசனைகள், social media, Facebook, WhatsApp, YouTube, இதெல்லாத்தையும் நிப்பாட்டணும் என்று சொன்னால் எங்களுக்கு நேரத்தை எடுக்கலாம். அந்த நேரங்களில் நாங்கள் காலையில் 30 நிமிஷம், மாலையில் 30 நிமிஷம், காலையில் 15 நிமிஷம், மாலையில் 15 நிமிஷம், இப்படி நாங்கள் Quran ஒரு டார்கெட் ஒன்று வச்சோம் என்றால், நான் முதலாவது நோம்புல நாங்கள் டிஸ்கஸ் பண்ணினோம் ஒரு கோல், இந்த ரமதானில் எத்தனை Quran நான் முடிக்க போகிறேன். ஒரு Quran என்றால் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு, 2 Quran என்றால் ஒரு நாளைக்கு 2 ஜுசு, 3 Quran என்றால் ஒரு நாளைக்கு 3 ஜுசு. இதை நான் மேனேஜ் பண்ணி கொண்டேன் என்று சொன்னால் Quran ஓட தொடர்பாகிலும் Quran ஓதுறது மட்டுமல்ல, Quran உக்கு நேரம் கொடுப்போம். நாங்கள் நேரத்தை மேனேஜ் பண்ணுவோம். நான் 2 மணித்தியாலம் Quran ஐ கொடுக்க போகிறேன், அதில் ஒரு நேரம் மணித்தியாலம் Quran ஓத போகிறேன், ஒரு ஹாஃப் அன் அவர் Quran உடைய தஃப்சீர், Quran உடைய விளக்கங்கள், ஏன் இந்த ஆயத்துகள் இறக்கப்பட்டிருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் நான் Quran உக்கு கொடுத்தேன் என்று சொன்னால் இந்த ரமதான் எனக்கு ப்ரொடக்டிவாக இருக்கும், வினைத்திறன் மிக்கதாக இருக்கும். எனவே Quran உடன் இணைந்து பயணிப்போம். இந்த ரமதானில் என்னுடைய கபருக்கு சாட்சி சொல்லக்கூடியதாக எனது Quran ஐ நான் மாற்றிக்கொள்வோம். அப்படியாப்பட்ட ரமதானை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.